ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் விசேஷ நாள் வந்தாலும் பண்டிகை நாள் வந்தாலும் வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட்டு வந்தாலும் payasam கேசரி தான் செய்வோம்.
வீட்
இது போல் கல்யாண வீட்டு payasam செஞ்சு பாருங்கள். இது போல் செஞ்சிங்கன்னா சுட சுட உடனே தீந்து போகும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு பாம்பே சேமியா, லைலான் சவ்வரிசி, கப்பு கிளாஸு எதில் அளக்குறீங்களோ அதுலேயே கப்பு சவ்வரிசி, ஒரு கப்பு சேமியா, பட்டர், நெய், எண்ணெய் இது போல் எதுவுமே சேர்க்காம வெறும் கடாயில் சேமியா இது போல் கலர் மாதிரி வரணும்.
ஒரு கப் பட்டர்,
சவ்வரிசியும் இது போல் பொரிஞ்சு வரும்.
இந்த
இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. லைலான் சவ்வரிசி மட்டுமே சேர்த்திங்கன்னா தான் இது போல் சேமியா கூட வறுந்து வரும். வெள்ளையாக இருக்கிற சவ்வரிசி எடுத்தீங்கன்னா வறுந்து வராது.
அது
சேமியா வேகிற டைம்லேயும் அது வேகாது. அந்த மாதிரி செய்யாதீங்க. லைலான் சவ்வரிசி சேமியா மட்டுமே இது போல் வறுத்து payasam செஞ்சீங்கன்னா கல்யாண வீட்டில் செய்கிற payasam போலவே 5 நிமிஷத்தில் இந்த payasam செய்யலாம்.
சேர்த்து
அதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சு எந்த கப்பால் சேமியா சவ்வரிசி அளந்தீங்களோ அதே கப்பால் வெல்லமும் அளந்துக்கோங்க. ஒரு கப்பு சேமியா சவ்வரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பால் 1.5 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு வெல்லம் கரையிற அளவு தண்ணி 1/4 கப்பு சேர்த்து வெல்லம் காய்ச்சி எடுத்துக்கலாம். பாகுபதம் வரணுன்னெல்லாம் அவசியம் இல்லை. வெல்லம் ஜஸ்ட்டு இது போல் கரைஞ்சி வந்தால் போதும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், எடுத்து வைக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய் வாசனை பிடிக்காதுன்னா சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து இது போல் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் முந்திரி, 1 டேபிள் ஸ்பூன் காஞ்ச திராட்சை எடுத்திருக்கேன். நெய்யில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முந்திரி சேர்த்து 30 செகண்ட் கலந்து கொடுத்து அடுத்ததாக காஞ்ச திராட்சை சேர்த்து பலூன் போல் இந்த மாதிரி ஊதி வரணும். இது போல் ஊதி வந்ததும் கலந்து கொடுத்து எடுத்துடுங்க. இது ஒரு தட்டில் எடுத்து வைக்கலாம், இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க விட்டுருக்கேன். இது போல் கொதிக்கிற தண்ணியை முந்திரி திராட்சை வறுத்த பாத்திரத்தில் கொதிக்கிற தண்ணியை ஊற்றி payasam செஞ்சுக்கலாம். இது போல் தண்ணி கொதிக்க வச்சு சேர்க்கும்போது 5 நிமிஷத்தில் payasam ரெடி ஆகிடும். நல்லா சலசலன்னு கொதிக்கணும். அந்த தண்ணியை ஊற்றி செய்யுங்க. தண்ணி சேர்த்ததும் கூடவே வறுத்து வச்ச சவ்வரிசி சேமியா சேர்த்து கலந்து கொடுங்க. சேமியா வேகிற நேரம் தான் இந்த சவ்வரிசி வேகிறதுக்கும் டைம் எடுக்கும், ரொம்ப லேட்டெல்லாம் ஆகாது. பாருங்கள், போட்டு 2 நிமிஷம்தான் கலந்து கொடுத்துருக்கேன். நல்லா வெந்து வந்துடுச்சு. இது போல் வெந்து வந்ததும் இந்த டைமில் காய்ச்சி வச்ச வெள்ளை தண்ணியை இது உள்ளே வடிகட்டி சேர்த்துடுங்க. வெள்ளை தண்ணி இது போல் வடிகட்டி சேர்த்ததும் ஸ்டவ் ஹை ஃப்ளேம் வச்சு 1 நிமிஷம் கொதிக்க விட்டு கலந்து கொடுத்து வறுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்துடுங்க. கூடவே 4 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். இது போல் கலந்து ஆனதும் ஏலக்காய் சேர்த்து ஒரு நிமிஷம் விட்டு வெல்லம் சேர்த்துருக்கிறதால payasam கொதிக்கும் போதே பால் சேர்த்திங்கன்னா திரி திரியாக பன்னீர் போல் பிரிஞ்சு வந்துடும்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பால்
பாயாசமும் டேஸ்ட்டாக இருக்காது.
பால்
பால் சேர்க்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். 1/2 லிட்டர் பால் கட்டியாக காய்ச்சி வச்சுருக்கேன். நான் 1/2 லிட்டர் பாலை 1.5 கப்பு பாலாக நல்லா சுண்ட காய்ச்சி வச்சுருக்கேன்.
பால்
இது போல் சுண்ட காய்ச்சி payasam செய்யும்போது கல்யாண வீட்டில் செய்கிற payasam போலவே டேஸ்ட்டாக இருக்கும். பால் சேர்த்து இது போல் கலந்து கொடுத்து தட்டு மூடி 5 நிமிஷம் அப்படியே விட்டு எடுத்து பரிமாறுங்க. பாருங்கள், payasam நல்லா செட் ஆகிருக்கு பாருங்கள். இது போல் payasam செய்யும்போது வெல்லத்தோட அளவு சரியாக சொல்ல முடியாது, அவங்க அவங்களோட டேஸ்ட்டுக்கு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், payasam கல்யாண வீட்டில் செய்கிற போலவே அதே கலரில் இருக்குது. டேஸ்ட்டும் அவ்வளோவே சூப்பராக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக பிஸ்தா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பிஸ்தா சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, கல்யாண வீட்டில் சேர்த்துருப்பாங்க, கலர்ஃபுல்லாக தெரியும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான கல்யாண வீட்டு payasam ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் கல்யாண வீட்டு payasam 5 நிமிஷத்தில் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க.
அப்ப.
அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.